இந்த வண்டு போய் விழிச்சு திருப்புகழூர் நந்தவனத்துல போய் உள்ள நுழையறதுக்கு முன்னாடி நுழைஞ்சிருவாராம். யாரு? நம்முடைய முருகநாயனார். எப்படி போவார் தெரியுமா? தொண்டரு தன்கயம் மூழ்கி துணையலும் சாந்தமும் புகையும் கொண்டு கொண்டடி பரவி குறிப்பறி முருகன் செய்கோலம். இதை நான் சொல்லல, பிள்ளை எந்த பாட்டில் சொல்ல போற. அப்படி குளத்துல முழுகுவாராம் அந்த புகழூர் அகழியில. நிறைய திருநீர், உடம்பெல்லாம் திருநீர் பூசி தம்முடைய திருவாயை அப்படியே வெள்ளை துணியினால கட்டிக்கு வரான் சுவாமி. எச்சில் வந்துடக்கூடாது. அப்படியே பூக்குடலையே ஒரு பெரிய தண்டுல ஒரு கழியில அந்த பூக்குடலையை தாங்கி தன் மேனியில படாம அப்படி அந்த தண்டை பிடித்து கொண்டு மேல இருக்குமா குடலை, இந்த பூக்குடலை துருத்தின்னு பேரு, அதை சுமந்து கொண்டு நேரா உள்ள போவாராம். மனசுக்குள்ள அஞ்செழுத்து ஓதுவாராம். தேவாரத்தை, பிள்ளையார் பாடிய தேவாரத்தை ஓதிக்கிட்டே ஒவ்வொரு பூவா பறிப்பாராம்.